இந்த அடலசன்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது இந்த 18 வயசு அல்லது அதுதான் குழந்தைன்னு சொல்றாங்க. 14 வயசுல இருந்து 18 20 வயசு வரைக்கும் உள்ள இளைஞர்கள் வந்து அவங்களுடைய பிஹேவியர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ அது போன்ற நபர்கள் வந்து சில குற்றங்களில் ஈடுபடுறது காலகாலமாக நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு வந்து சமூக பொறுப்பு உள்ளவங்க, சோசியாலஜிஸ்ட், அரசாங்கம், கல்வித்துறை, பெற்றோர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அவங்களை கண்காணிக்கணும். ஒரு சில நிகழ்ச்சி நடந்தது அப்படிங்கிறதுக்காக சமூக வலைதளங்கள் மூலமா தான் குற்றங்கள் நடக்குது அப்படின்னு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு பல்கலைக்கழகங்கள்ல, ஆராய்ச்சி மையங்கள்ல இது போன்ற ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளணும். மேற்கொண்டு அவங்க சொன்னாதான் நம்ம அதை நம்பணுமே தவிர, சும்மா போற போக்கில் யாராவது ஒரு நிகழ்ச்சி, ஒரு குற்ற நிகழ்வு நடந்த உடனே இது போல சமூக வலைதளங்களால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி போறதுல பொருள் இல்லை. அதுல வந்து எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. இந்த அடலசன்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது இந்த 18 வயசு அல்லது அதுதான் குழந்தைன்னு சொல்றாங்க. 14 வயசுல இருந்து 18 20 வயசு வரைக்கும் உள்ள இளைஞர்கள் வந்து அவங்களுடைய பிஹேவியர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ அது போன்ற நபர்கள் வந்து சில குற்றங்களில் ஈடுபடுறது காலகாலமாக நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு வந்து சமூக பொறுப்பு உள்ளவங்க, சோசியாலஜிஸ்ட், அரசாங்கம், கல்வித்துறை, பெற்றோர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அவங்களை கண்காணிக்கணும். ஒரு சில நிகழ்ச்சி நடந்தது அப்படிங்கிறதுக்காக சமூக வலைதளங்கள் மூலமா தான் குற்றங்கள் நடக்குது அப்படின்னு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு பல்கலைக்கழகங்கள்ல, ஆராய்ச்சி மையங்கள்ல இது போன்ற ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளணும். மேற்கொண்டு அவங்க சொன்னாதான் நம்ம அதை நம்பணுமே தவிர, சும்மா போற போக்கில் யாராவது ஒரு நிகழ்ச்சி, ஒரு குற்ற நிகழ்வு நடந்த உடனே இது போல சமூக வலைதளங்களால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி போறதுல பொருள் இல்லை. அதுல வந்து எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. இந்த அடலசன்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது இந்த 18 வயசு அல்லது அதுதான் குழந்தைன்னு சொல்றாங்க. 14 வயசுல இருந்து 18 20 வயசு வரைக்கும் உள்ள இளைஞர்கள் வந்து அவங்களுடைய பிஹேவியர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ அது போன்ற நபர்கள் வந்து சில குற்றங்களில் ஈடுபடுறது காலகாலமாக நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு வந்து சமூக பொறுப்பு உள்ளவங்க, சோசியாலஜிஸ்ட், அரசாங்கம், கல்வித்துறை, பெற்றோர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அவங்களை கண்காணிக்கணும். ஒரு சில நிகழ்ச்சி நடந்தது அப்படிங்கிறதுக்காக சமூக வலைதளங்கள் மூலமா தான் குற்றங்கள் நடக்குது அப்படின்னு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு பல்கலைக்கழகங்கள்ல, ஆராய்ச்சி மையங்கள்ல இது போன்ற ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளணும். மேற்கொண்டு அவங்க சொன்னாதான் நம்ம அதை நம்பணுமே தவிர, சும்மா போற போக்கில் யாராவது ஒரு நிகழ்ச்சி, ஒரு குற்ற நிகழ்வு நடந்த உடனே இது போல சமூக வலைதளங்களால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி போறதுல பொருள் இல்லை. அதுல வந்து எந்த விதமான அர்த்தமும் கிடையாது.